வணக்கம் நண்பர்களே. மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் மற்றும் இசைஞானி இளையராஜா இருவரும் இணைந்து இசையமைத்த திரைப்படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். எம் எஸ் விஸ்வநாதனும் இளையராஜாவும் இணைந்து இசையமைத்த முதல் திரைப்படம் மெல்ல திறந்தது கதவு. இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுல ஏவிஎம் தயாரிப்புல செப்டம்பர் பன்னெண்டாம் தேதி திரைக்கு வந்துச்சு. இந்த படத்தை சுந்தரராஜன் அவர்கள் வந்து இயக்கியிருந்தாரு. மோகன், அமலா, ராதா மற்றும் பலர் வந்து இந்த படத்தை நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துல ஏழு பாடல்கள் இருந்துச்சு. இந்த ஏழு பாடல்கள்ல இரண்டு பாடல்கள் மட்டும் கங்கை அமரன் எழுதியிருந்தாரு. ஏனைய மற்ற ஐந்து பாடல்களை வந்து வாலி அவர்கள் எழுதியிருந்தாரு. இந்த படத்துல வந்து பல சுவாரஸ்யமான தகவல் இருக்கு. எதனால இவங்க ரெண்டு பேரும் இணைந்து இசையமைச்சாங்க அப்படிங்கிறது எல்லாத்தையும் கிளைமேக்ஸ்ல நம்ம பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல பிப்ரவரி பதினாறுல வெளியேறின இரும்பு பூக்கள் ஆர் புஷ்பா தயாரிச்சிருந்தாங்க. ஜி எம் குமார் வந்து இயக்கியிருந்தாரு. இந்த படத்துல நாலு பாடல்கள் இருக்கு. அந்த நாலு பாடல்களுமே கங்கை அமரன் தான் எழுதியிருந்தாரு. இந்த படத்துல பிரபு, கார்த்திக், பல்லவி மற்றும் பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. இது வந்து ஒரு ஆவரேஜா வந்து ரசிக்கப்பட்ட படம். அடுத்ததா MSV கோபி தயாரிப்புல பி வாசு இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு அக்டோபர் இருபத்தஞ்சுல வெளியான செந்தமிழ் பாட்டு திரைப்படம் தான் இவங்க வந்து மூன்றாவதா இணைந்து இசையமைத்த படம். இந்த படத்துல ஏழு பாடல்கள் இருக்கு. ஏழு பாடல்களுமே கவிஞர் வாலி அவர்கள் எழுதியிருந்தாரு. இந்த படத்துல பிரபு, கஸ்தூரி, சுகன்யா மற்றும் பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. நாம பார்க்க போற நாலாவது பாடம் MSV முரளி தயாரிப்புல மனோஜ்குமார் இயக்கத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலு ஆகஸ்ட் பன்னெண்டுல வெளியான செந்தமிழ் செல்வன். இந்த படத்துல வந்து ஏழு பாடல்கள், ஏழு பாடல்களுமே கவிஞர் வாலி அவர்கள் எழுதியிருந்தாரு. இந்த படத்துல பிரசாந்த், மதுபாலா மற்றும் பலர் வந்து நடிச்சிருந்தாங்க. இதற்கு அடுத்ததா பத்து வருட இடைவேளைக்கு அப்புறம், அதாவது இரண்டாயிரத்தி நாலுல ராம்கி தயாரிப்புல சுமதி ராம் இயக்கத்துல இரண்டாயிரத்தி நாலு அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி வெளியேறின விஸ்வ துளசி அப்படிங்கிற அந்த திரைப்படம் தான். இந்த திரைப்படத்துல வந்து பாத்தீங்கன்னா எட்டு பாடல்கள் இருக்கு. இந்த எட்டு பாடல்களையும் நான்கு பாடல்கள் வீதம் சுமதி ராம் அவர்களும் இளையராஜா அவர்களும் வந்து எழுதியிருந்தாங்க. இந்த படத்துல மம்முட்டி, நந்திதாஸ் நடிச்சிருந்தாங்க. ஆக மொத்தம் வந்து ஐந்து திரைப்படங்கள். இந்த ஐந்து திரைப்படங்கள்ல வந்து இசைஞானி இளையராஜாவும் எம் எஸ் விஸ்வநாதனும் இணைந்து பணியாற்றினாங்க. ஒரு மிகச்சிறப்பான ஒரு அகச்சிறந்த செயல் அப்படின்னு தான் சொல்லணும். இந்த ஐந்து படங்கள்ல மெல்ல திறந்தது கதவு, செந்தமிழ் பாட்டு, செந்தமிழ் செல்வன் இந்த படத்துல இருக்க பாடல்கள் எல்லாமே வந்து பலராலையும் பல இடங்கள்ல வந்து ஜனரஞ்சகமா ரசிக்கப்பட்ட பாடல்கள். மற்ற இரண்டு படங்கள்ல வந்து அவ்வளவா வந்து மக்கள் ரசனைக்கு கொண்டு சேர்க்கப்படலை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து மக்களுக்கு தெரியாது இந்த ரெண்டு படங்கள் வந்து இருவர் வந்து இணைஞ்சு இசையமைச்சிருக்காங்க அப்படிங்கிறது. சார் நண்பர்களே, நம்ம வந்து ஃபர்ஸ்டே சொல்லியிருந்தோம் மெல்ல திறந்தது கதவு அப்படிங்கிற படத்துக்கு வந்து இசையமைத்ததுக்கான காரணம் என்ன. ஏன்னா அந்த நேரங்களில் வந்து இளையராஜா மிகப்பெரிய ஒரு ஆளுமையா இருந்தாரு. கொடிகட்டி பறந்து கொண்டிருந்த ஒரு காலம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறுகள்ல பாடல்கள் அப்படின்னாலே இளையராஜா அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம். இந்த மாதிரியான காலகட்டத்துல எதற்காக எம் எஸ் விஸ்வநாதனுடைய சேர்ந்து இசையமைக்கணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாத்துக்குமே வரும். அந்த நேர காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா எம் எஸ் வினுடைய பொருளாதாரம் ரொம்ப பின்தங்கி இருந்ததாகவும், அந்த நேரத்துல தான் பாரதி ராஜாவும் இளையராஜாவும் ஏவிஎம் ஸ்டுடியோவில் போய் இந்த மாதிரி வந்து நீங்க ஒரு வாய்ப்பு கொடுங்க அவருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டதாகவும், அப்படி வாய்ப்பு கொடுக்கும் பட்சத்துல நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இசையமைக்கிறோம் அப்படின்னு சொல்லி இளையராஜாவே நேரடியாக கேட்டுக்கிட்டதாகவும் ஒரு தகவல் இருக்கு. முடிஞ்ச அந்த தகவல் எல்லாத்தையுமே வந்து நான் பின்னாடி வந்து ஸ்கிரீன்ல நான் காட்டுறேன். அதில் நீங்க டைம் இருந்தால் பாஸ் பண்ணி பொறுமையாக படிச்சு பாருங்க.
அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா ஏவிஎம் சரவணன் அவர்கள் வந்து ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு. எங்க அப்பா, அதாவது ஏவிஎம் மெய்யப்ப செட்டியார் இருக்கார் பாத்தீங்களா, அவர் ஏற்கனவே சொல்லியிருந்தாராம், MSVக்கு ஏதாவது ஒரு சூழ்நிலையில ஒரு உதவின்னு வந்தா அந்த வாய்ப்பை நீ வந்து மிஸ் பண்ணிடாத, அவருக்கு நமக்கு நிறைய பண்ணியிருக்காரு, அவருக்கு நம்ம இது வரைக்கும் எதுவுமே பண்ணதில்லை, அவருக்குன்னு ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. அந்த ஒரு காரணத்துக்காகவே நான் வந்து பண்றேன் அப்படின்னு சொல்லி ஏவிஎம் ப்ரொடக்ஷன்ல வந்து தயாரிச்ச படம் தான் மெல்ல திறந்தது கதவு. இந்த படத்துல வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயம் ஒன்று இருக்கு. இதுல என்ன பண்ணியிருக்காங்கன்னா டியூன் எல்லாமே, அதாவது வந்து பாடல்கள், அதாவது பாட்டு பாடுறாங்க பார்த்தீங்களா, அந்த டியூன் எல்லாமே வந்து போட்டது எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள். அந்த பாடலுக்கு வந்து ஆர்கெஸ்ட்ரா பண்ணது Ilayaraja. அதாவது வந்து ஒரு பாட்டுல அந்த பாட்டுல வர இசை கருவிகள், இசை ஒலி இது பார்த்தீங்களா, அதை பூரா பண்ணது Ilayaraja. ஏன்னா எல்லாருமே நினைச்சிக்கிட்டு இருப்பாங்க, ஒருவேளை அவர் ரெண்டு பாட்டு இவர் ரெண்டு பாட்டு போட்டிருப்பாங்களோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருப்பாங்க. முழுக்க முழுக்க டியூன் போட்டது எல்லாமே வந்து எம் எஸ் விஸ்வநாதன் அவர்கள், இசைக்கு வந்து ஆர்கெஸ்ட்ரா பண்ணது எல்லாமே வந்து Ilayaraja. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு சின்ன குழப்பம் ஒன்று நடந்திருக்கு. அதாவது மதுரையில ஒரு தேட்டர்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த படத்தினுடைய இடைவெளிக்கு அப்புறம் இருக்கிற பகுதியை வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப்லையும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து செகண்டும் ரிலீஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது வந்து மாத்தி மாத்தி ஓட்டி இருந்திருக்காங்க. இதுவும் மக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்சி போயிருந்திருக்கு, நல்லா இருக்கே அப்படின்னு. இதை பார்த்துட்டு என்ன பண்ணியிருக்காங்க, அடுத்தடுத்து ரெண்டு மூணு தேட்டர்களில் வந்து இந்த மாதிரி வந்து முன்னுக்கு பின்னா வந்து ஓட்டியிருக்காங்க. இதுக்கும் மக்கள் வந்து பெரும் வரவேற்பை கொடுத்ததாகவும், அதனால வந்து திரும்ப இவங்க தனியா ஒரு சென்சார் சர்டிஃபிகேட் ஒன்று வாங்கியிருந்திருக்காங்க. என்னன்னா இதுல வந்து எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது, அதாவது முன்னுக்கு பின்னா ஓட்டுறாங்க, இதுக்கு தனியா நம்ம வந்து ஒரு சென்சார் சர்டிஃபிகேட் வாங்கிட்டோம்னா எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்றதுக்காக வந்து இவங்க அப்ளை பண்ணியிருக்காங்க. சென்சார்லயுமே என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஏங்க ஏற்கனவே வாங்கிட்டீங்கல்ல, இதுக்கு மேல எதுக்கு வேற ஒண்ணு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இல்லைங்க, இந்த மாதிரி தேட்டர்களில் வந்து முன்பகுதியை பின்பகுதியாகவும் பின்பகுதியை முன்பகுதியாகவும் போட்டு ஓட்டிக்கிட்டு இருக்காங்க, அதுக்கும் மக்கள் வந்து பெரும் ஆதரவு கொடுத்துக்கிட்டு வராங்க, இதுல வந்து பின்னாடி எந்த ஒரு பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இதுக்கு வந்து தனியாக ஒரு வந்து சென்சார் சர்டிஃபிகேட் கேட்குறோம். சென்சார் ஆஃபீஸர் ஒரு கேள்வி கேட்டாராம், ஏங்க படத்துக்கு வந்து மெல்ல திறந்தது கதவு அப்படிங்கிறதே வச்சிருக்கீங்களா, இல்ல திறந்தது மெல்ல கதவு அப்படின்னு சொல்லி வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதாகவும் அது ஒரு நகைச்சுவையாக வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. சார் நண்பர்களே, இரண்டு ஜாம்பவான்கள், மிகப்பெரிய இசை சாம்ராஜ்யங்கள் இணைந்து இசையமைத்த இந்த ஐந்து திரைப்படங்கள் வந்து இப்பதான் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறந்துடாம நிச்சயமா கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரியான சினிமா சம்பந்தப்பட்ட பல தகவல்களை உடனுக்குடனே தெரிஞ்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, மீண்டும் இது மாதிரியான ஒரு பயனுள்ள ஒரு தகவலை உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன்.